தமிழ் ஆசிரியர்கள் அனைவருக்கும் நற்றமிழ் வணக்கம். நாம் இந்த ஒளிப்பதிவில் அலகு ஒன்றில் தமிழின் தொன்மை ஒரு சில செய்தி பார்க்க போகிறோம். வடமொழியின் முதல் காவியமாகிய வால்மீகி ராமாயணத்தில் தமிழர் பாராட்ட பெற்றுள்ளனர். பின்பு பொன் நிறைந்ததாயும் அழகுடையதாயும் முத்து மணி இவற்றால் அணியப்பட்டதாயும் நகரத்து அரணோடு இணைக்கப்பட்டதாயும் உள்ள பாண்டியர் வாயிற் கதவை வானரங்கள் போய் காண்பீர் என்று ராமன் கிஷ்கிந்தையில் கூறியதாக நாம் படித்திருப்போம். அந்த கிஷ்கிந்தை என்பது தற்பொழுது ஆந்திர நாட்டு பெல்லாரி மாவட்டத்து ஹம்பி என்னும் இடத்தில் உள்ளது என குறிக்கப்பட்டுள்ளது. இத்தகவலை தெரிந்து கொள்ளுங்கள். நம் தமிழ்நாட்டு தமிழர்கள் கடற்கரை பட்டினங்கள் உலக வணிகத்தில் தலைமை நிலைமை நிலையங்களாக விளங்கியிருந்தன என்பதற்கான சான்று கடலை குறிக்கும் பல பெயர்கள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆழி, புணரி, முன்னீர், பவ்வம், பறவை, ஆர்கலி, கடல் முதலிய பல சொற்கள் ஒரே பொருளை குறிக்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டுமில்லாத தமிழ்நாடு உலகம் முழுவதற்கும் தந்த பாண்டிய நாட்டு முத்து வடமொழி இலக்கியங்களில் முக்த என்று திரிந்து வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டு அகில் ஹீப்ரு மொழியில் அகலிகம், அகலத் என ஆகியது. வடமொழியில் அகரு என நின்றது. பாண்டியர், சோழர், சேரர் என்னும் வேந்தர் பெயர்களும் ஆற்காடு, கரூர், முசிறி, தொண்டி, கொற்கை, குமரிமுனை, பொதிகை, கோடி எனும் இடப்பெயர்களும் எவ்விவ்வாறு கிரேக்கர் முதலியோரால் குறிப்பிடப் பெற்று உள்ளது என்பதை கால்டுவெல் தம் ஒப்பிலக்கணத்தின் முன்னுரையில் எடுத்துரைத்துள்ளார். முன்னுரையில் என்பதை தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.